டியர் ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ கொஸ்டின் வந்து ஹைப்பர் கான்ஜுகேஷன், அதாவது பிணைப்பில்லா உடனிசைவு என்றால் என்ன? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அதாவது சிக்மா பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் அதன் அருகில் உள்ள பிணைப்பில் ஈடுபடாத பி ஆர்பிட்டாலுடன் இடைவினை புரிவதால் ஏற்படும் விளைவு. இது நீங்கள் சொன்னால் போதும். எப்படி? சிக்மா பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் அதன் அருகில் உள்ள பிணைப்பில் ஈடுபடாத பி ஆர்பிட்டாலுடன் இடைவினை புரிவதால் ஏற்படும் விளைவு பிணைப்பில்லா உடனிசைவு. அதாவது ஆங்கிலத்தில் வந்து என்ன சொல்லுவோம்னா ஹைப்பர் கான்ஜுகேஷன். இந்த நிச்சயமாக இந்த அதாவது பீட்டா நீக்க வினை, அதுக்கப்புறம் எலக்ட்ரான் கருக்கவர் பதிலீட்டு வினை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிணைப்பில்லா உடனிசைவு, இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். சரிங்களா?